நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somanathan பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு நேரில் சந்தித்த நேயர்களுக்கு, ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 27/10/2025 அன்று நம்மை பார்க்க வந்த திருப்பூர் செல்வகுமார் ஐயா அவர்களுக்கும், பனைமரத்துப்பட்டி வரதராஜ ஐயா அவர்களுக்கும், கோவிந்தசாமி ஐயா அவர்களுக்கும், கொண்டலாம்பட்டி குமரேசன் அவர்களுக்கும், திருச்செங்கோடு பரமசிவம் ஐயா அவர்களுக்கும், புதுச்சத்திரம் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும், பண்ணாரியிலிருந்து வர வந்த சுந்தரம் ஐயா அவர்களுக்கும், கோபிச்செட்டிப்பாளையம் ராசர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சனி செவ்வாய் சேர்க்கை தரும் சர்வநாசம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக இயற்கை சுபர்களில் குரு பகவான், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாவோடு சேராத புதன் இவர்கள் இருக்க சொல்ல என்பது அறிந்த விஷயம்தான். சூரியன், செவ்வாய், சனி, ராகு இவை ஐவரும் பாவகிரகங்கள். அதில் குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகருக்கு அவர் திசாபத்தி வரும்போது துன்பத்தை கொடுக்கும், துக்கத்தை கொடுக்கும் என்பது ஒரு விதி இருக்கிறது. அந்த சனி செவ்வாய் ஏன் அப்படி எடுத்துன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ லக்கணத்துக்கு செவ்வாய் அஷ்டமாதியாக வந்துடுவார், சனி பகவான் வந்து பத்தாமாதியாக வந்துடுவார், பாதகாதியாக வந்துடுவார். அந்த தத்துவம் எப்படி பார்த்தாலும் பொருந்தி வருகிறது. சரி, இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், அது ஒரு ஆண் ஜாதகம். 8/5/1976, 2:36 PM. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், மூன்றாம் பாதம், சிம்ம ராசி, லக்கணம் சிம்ம லக்கணம், மூன்றில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் மேசத்தில் வந்து சூரியன், குரு, சுக்கிரன், கேது, ரிஷபத்தில் புதன், கடகத்தில் சனி பகவான் செவ்வாய். இவர் பிறக்கும்போது கேஸை வந்து 2 வருஷம் 1 மாதம் 25 நாள். அதுக்கப்புறம் சுக்கரச 20 வருஷம், சூரிய 6, சந்திரச முடிஞ்சு 38 வயசுக்கு அப்புறம் செவ்வாய் அவருக்கு ஆரம்பம். செவ்வாய் திசையில் தான் இவருக்குடைய பலன் நடந்திருக்கிறது. அதாவது ஒரு பாடல் பாருங்கள், ஜாதக பாரிஜாத நூல், அருமையான பாடல், 212வது பாட்டு வருகிறது. புண்ணிய நாளின் கோலன் புகழ் திசை அபகாரத்தில் நன்னும் தாய்வெளியில் தானே நாசமாம் துக்கம் உண்டாம். திண்ணிய சனியும் சேயும் திரவுடன் நாளின் கோலன் எண்ணிய குழியன் குழில் இருந்து நாசமாம் என்று பாடல். இந்த பாடலோட என்ன கருத்துன்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி திசை நடைபெறும் காலத்தில் தாய்வெளி துக்கமும் நாசம் ஏற்படும் பாடல். அடுத்த வரி பார்த்தீங்களா, சனி பகவான் செவ்வாய் 4ஆம் அதிபதி கூடிட்டா பாதிப்பு அப்படின்னு பாடலோட சாராம்சம். இந்த பாடம் எப்படி எடுத்துன்னு கேட்டிங்களா, லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் கேந்திரத்திலிருந்தாலும் திரிகோணத்திலிருந்தாலும் சுப தொடர்பு இருந்தாலும் நன்மை தருவார், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் 4ஆம் அதிபதி நீசமடைந்தோ அஸ்தங்கம் பெற்றோ 6 8 மறைந்தோ வக்கரமாகியோ பாவர் கூடியிருந்தால் தீமையை தருவார். அப்போ இந்த 4ஆம் அதிபதி திசை நடைபெறும் கோலத்தில் அவர் நன்மையை தருவாரா தீமை தருவதை நன்கு உணர்ந்து சொல்ல வேண்டும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, 4ஆம் அதிபதியோட சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டு 6 8 மறைஞ்சிட்டா அந்த திசை வந்துட்டா சொத்துக்கள் நாசமாகும், சொந்தங்கள் நாசமாகும் என்று பாடல் இருக்குது. சரி, இவர் ஜாதில் பாருங்கள், இவருடைய வழக்கமான வாடிக்கையாளர் தான். சந்திர சிலக்கமும் மட்டும் சொன்ன பாயிண்ட் அவருக்கு வந்து, ஐயா அவங்க நடக்கிற திசை, வரப்போகிற திசை செவ்வாய் திசை, அது சிறப்பான பலனை தராது. குறிப்பாக வீடு கட்ட வேண்டாம். வீடு கட்டினால் கையிருப்பு கரைஞ்சு போகும், கடன் கூடி போகும், நாணயம் கெட்டு போகும், அவமானம் ஏற்படும், சொத்து அழியும், ஊரை விட்டு வெளியே போயிடுவீங்க என்று படித்தபடி சொன்னோம். நூலை படித்தபடி சொன்னோம். இந்த நூலை படித்தபடி சொன்னோம். எங்களுடைய வகுப்பில், அதாவது குருவின் குரு குமரகுரு குருகுல ஜோதிடாட்சி மையத்தில் என்னென்ன என்கிட்ட இருக்கிற மாணவர்களுக்கு புறம் என்னுடைய குருநார் வழிகாட்டலின்படி பாடல்படி சுருதிப்படி எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்று வகுப்பு போய்கிட்டு இருக்கு. அதனால் எங்ககிட்ட வந்தாவே ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு நூலாதாரத்தை காட்டி சொல்வது வழக்கம். அதனால தான் படித்து படித்து சொன்னோம், கேட்கவில்லை. இந்த ஜாதகர் வந்து கடை வாங்குறாரு, வீடு கட்டுறாரு, சொத்து அழிகிறது, ஒரு வெளியே வந்துடுறார். இப்போ வந்து வறுமையில் வாழ்கிறார், அடிமை தொழில் செஞ்சிட்டு இருக்காரு, வாடகை விட்டுருக்கார். அது என்ன காரணம் கேட்டு இந்த பாடல் அப்படியே அமைச்சிருப்பாருங்க. லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி 12இல் யார் கூட சனி செவ்வாய் சேர்க்கை. அந்த பாடலை படி. இந்த செவ்வாய் வரும்போது இவங்க அம்மா இறந்துட்டாங்க, பின்னாடி இவங்க அப்பாவும் இறந்துட்டார். இவங்க அம்மா வழியில் வந்து பார்த்தா சித்தி இறந்துட்டாங்க, தாய்மான் ஒருத்தர் இல்லை. மொத்தம் அந்த செவ்வாய் திசையில் 4 கருமங்களை சந்தித்தார். சரி, துணையில் எடுத்து பாருங்கள். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி கூடி திசை நடந்தால் அந்த காலகட்டத்தில் அவர் பலவீனமாக இருந்தனா வீடு கட்ட அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் கடன் மிகுதியாகும், சொத்து விரயமாகும். ஒன்று. இன்னொன்று பாருங்கள், லக்னத்துக்கு ராசிக்கும் கிரகங்கள் ஒரே மாதிரி அமைஞ்சிட்டா, திசாபதி நடைமுறைக்கு வந்துட்டா அந்த காலகட்டத்திலும் தெளிவாக பலன் சொல்ல வேண்டும். இவர் பாருங்கள், சிம்ம லக்கணம், சிம்ம ராசி, ராசிக்கு நான்காம் செவ்வாய், லக்கணத்துக்கு நான்காம் செவ்வாய். அவர் ஆறாம் சனி பகவானை கூடி 12ல் மறைஞ்சிருக்கார், திசை வந்துடுச்சு. அப்போ விதிப்படி வீடு கட்டினால் நிலைக்காது. ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், எந்த ஒரு ஜாதத்திலுமே பாக்கியாதி சொல்லக்கூடிய கிரகம், ஒன்பதாம் சொல்லக்கூடிய கிரகமும் நாலாமதி ஒருத்தராக போயிட்டா ஒரு ஜாதகத்தில் நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி ஒருவராகி அவர் 6, 8, 12 மறைந்து நீசம் பெற்று பாவங்கள் தொடர்பிருந்தால் அந்த திசை வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு தந்தையும் தாயும் தொடர்ந்து இறந்து போவார்கள். இவருக்கு செவ்வாய் திசையில் அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்துட்டார். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ப்ளஸ் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டுட்டார்னா அவங்க பங்காளி சொத்து வாங்கக்கூடாது. பங்காளி சொத்து வாங்கி வீடு கட்டினா மொத்த சொத்து விரயமாயிரும். இதெல்லாம் ஒரு அற்புதமான விதிகள். 4, 9, 6 கூடி 6, 8, 12 மறைந்து ஒருவர் நீச்சமானால் பங்காளி சொத்து வாங்கினால் பழைய சொத்தும் போயிடும், தேடி சொத்தும் போயிடும். இவரை பொறுத்தளவு இப்போ நடக்கிற திசைக்கு வந்து செவ்வாய் சொத்து இழந்துட்டார் கஷ்டப்பட்டு. இப்போ ராகு திசை வந்துக்கிட்டு இருக்குது, குறுப்பு நடக்குது. ராகு வந்து லக்னத்துக்கு 3ல் இருக்கார், நான்காம் இடத்துக்கு மூன்றாம் இடம், அப்படிங்கும்போது 12ஆம் இடம். அப்படிங்கும்போது இவர் ஊரை விட்டு வீட்டை விட்டு அந்த ஊரை விட்டு வெளியில் போய் வேற வச்சுட்டு இருக்கார். முதல்ல முதலாளியாக இருந்தார், இப்போ தொழிலாளியாக இருக்கிறார். ஆக மொத்தம் சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து 6, 8, 12 மறைஞ்சு அவங்க என்ன ஆதிபத்தியம்னு பார்க்கணும், யார் கூட சேர்ந்து பார்த்து அதுக்கேற்ப பலன் சொன்னால் வெற்றி விழாண்டு கூடி அடியின் அடிக்கடி கூடுவது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.